வாழ்க வளமுடன். Welcome to T N P S C Stars Student Zone. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ eighth standard Tamil. இதில் iyal எட்டுக்கான மன வரைபடமும் தொகுத்தலும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றே குலம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா iyal எட்டில் ஒன்றே குலம் செய்யுள் பகுதி. ஏற்கனவே நம்ம மன வரைபடம் இயல் ஒன்று ரெண்டு மூணு இது எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறோம், தொகுத்தலோடு சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ iyal எட்டு, ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் iyal எட்டுக்கு மனவரைபடம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அதனால iyal எட்டு ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு மனவரைபடம் கொடுத்துட்றேன். ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் பேக் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது நான் தெளிவாக போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த அதுவும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பிளேலிஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா iyal எட்டுக்கான இந்த லெசனுக்கான கொஷின் ஆன்சரும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, மன வரைபடம் எதுக்கு நம்மளையே உருவாக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம லெசனை படிச்சிருப்போம், படித்து புரிஞ்சிருப்போம். அந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகள் என்ன, முக்கியமான பாயிண்ட்ஸ் எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ அது நம்மளுக்கு இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம கோடிட்டு காட்டுற அளவுக்கு நம்மளுக்கு இந்த லெசனை பற்றின ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். அதுக்கப்புறம் இது கடைசி நிமிஷத்துல, அதாவது ஒரு எக்ஸாமுக்கு நம்ம திருப்பி பார்க்குறப்ப இந்த Mind map பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு எப்படி வந்து நம்ம ஒரு வினாவுக்கான விடையை அமைக்கிறது, ஒரு விரிவாக நம்ம எப்படி வந்து கொடுக்கறது அப்படிங்கிறதையும் நம்ம இதன் இதன் மூலமாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஓகே, இதில் ஒன்றே குலம் பார்த்தோம்னா நம்மளுக்கு மனப்பாட பாடல். ஃபர்ஸ்ட் இந்த பாடலை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி மனவரைபடம் கொடுக்கறது, தொகுத்தல் எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பாடல் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். ஆனுவல் எக்ஸாமில் நிச்சயமாக கேட்பாங்க இந்த கொஸ்டின். சரியா? ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா திருமூலருடைய பாடல் வரிகள் தான். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே, சென்றே புகுங்கதி இலை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மீனே, படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. என்ன சொல்றார் திருமூலர் இதுல? எல்லா மதமும் ஒன்னே, கடவுள் ஒருவனே அப்படின்னு நீ நினைச்சு வாழும் பொழுது யமனை பற்றிய அச்சம் உனக்கு இல்லை, தயக்கம் உனக்கு இல்லை. அப்ப இத உலகத்து மக்களின் உள்ளத்திலெல்லாம் இதை ஈடேற்றுங்கள் அப்படிங்கிறாங்க. ஈடேற்றுங்கள் அப்படின்னா என்னது? உலக மக்களின் உள்ளத்திலெல்லாம் இதை விதையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. படமாட கோயில், சிலைகள் இருக்கக்கூடிய கோவில்ல நீ வந்து கொண்டு போய் காணிக்கை செலுத்துற. அப்படி கொடுக்கக்கூடிய காணிக்கை வந்து வறியவர்களுக்கு, அதாவது அடியார்களாகிய மக்களுக்கு அது போய் சேரவே சேராது. ஆனா இதுவே நீ அடியார்களாகிய மக்களுக்கு, ஒரு கஷ்டத்துல இருக்கிற மக்களுக்கு நீ கொடுக்கும் பொழுது அது இறைவனுக்கே போய் சேரும், மக்களுக்கும் போய் சேரும், அது இறைவனுக்கும் போய் சேரும். ஆனா நீ இறைவனுக்கு மட்டுமே அந்த மாதிரி படமாட கோயில், அதாவது சிலையாக இருக்கக்கூடிய கோயில்கள்ல கொண்டு போய் நீ காணிக்கை செலுத்தும் பொழுது அது யாருக்குமே பயன்படாத போயிரும். ஆனா அதுவே வறுமையில் உள்ள தேவைப்படும் மக்களுக்கு நீ கொடுக்கும் பொழுது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க, அது இறைவனுக்கும் போய் சேரும், அடியார்களாகிய மக்களுக்கும் போய் சேரும். அப்ப நீ யாருக்கு அந்த அப்ப கோவில்கள்ல நம்ம கொடுக்கக்கூடிய காணிக்கை உகந்ததா, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உதவி உகந்ததா அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஓகே குட்டீஸ், இதுக்கு நம்ம எப்படி வந்து மனவரைபடம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே மனவரைபடம் கொடுக்கும்போது நிச்சயமாக அதனுடைய தலைப்பு கொடுத்துடணும். ஓகே, ஸோ தலைப்பு என்ன இதுக்கு? ஒன்றே குலம். ஓகே, ஒன்றே குலம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றோம்? ஒரே இனம், மக்கள் அனைவரும் ஒரே இனம் தான்ப்பா அப்படிங்கிறோம். அடுத்தது இறைவன் ஒருவன் தான், அச்சம் இல்லை. இப்படி நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா, ஒரே இனம் ஒரு இறைவன் ஒருவன் அப்படின்னு நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை பற்றிய அச்சம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்த மக்களினுடைய உள்ளங்களிலெல்லாம் நீ விதைச்சிட்ட அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு நல்வழி பிறக்கும் அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்தது படங்கள். படங்கள் நம்ம எதை சொன்னோம்? கோவில்ல இருக்கக்கூடிய சிலைகள், அதை தான் இங்க படங்கள்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி படங்களுக்கு நீ காணிக்கை செலுத்தும் பொழுது, இந்த மாதிரி கொண்டு போய் கோவில்கள்ல இருக்கக்கூடிய சிலைகளுக்கு நீ காணிக்கை செலுத்தும் போது அது மக்களுக்கு, அடியார்களாகிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பயன்படாமல் போயிரும். இதுவே நடமாடும் கோயில். நடமாடும் கோயில்னு யார சொல்றாங்க? அடியார்களாகிய மக்களை தான் சொல்றாங்க, வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை சொல்றாங்க. தேவைப்படும் பொருள் யாருக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரியான மக்களை தான் இங்க என்னன்னு சொல்றாங்க, நடமாடும் கோயில் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நடமாடும் கோயில்களாக இருக்கக்கூடிய அடியார்களுக்கு நீ கொடுக்கும் பொழுது ஈகை, சரியா? இந்த ஈகை நீ பண்ணும் பொழுது, ஈகைனா என்ன? ஈதல், மற்றவர்களுக்கு கொடுப்பது, தானம், இதை தான் சொல்றோம். அப்ப இதை நீ கொடுக்கும் பொழுது அது இறைவனுக்கும் போய் சேரும், மக்களுக்கும் போய் சேரும். அப்ப எது சிறந்தது? நடமாடக்கூடிய கோயிலாக இருக்கக்கூடிய அடியார்களாகிய மக்களுக்கு கொடுக்கறது தான் இங்க சிறந்த ஈகை குணம் அப்படின்னு இங்க திருமூலர் நம்மளுக்கு உணர்த்துறாரு இந்த பாடல் மூலமா. சரியா? இதுக்கு தொகுத்தல் நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பாருங்க. மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இதனை மனதில் நிறுத்தும் போது யமனை பற்றிய அச்சம் இல்லை. எதை மனதில் நிறுத்தணும்? ஒரே இனம் ஒரே கடவுள் அப்படிங்கிற இந்த நினைப்ப நீ மனதுல நிறுத்தும் பொழுது உனக்கு கடவுளை பற்றிய அச்சம் இல்லப்பா. தயங்காமல் செல்ல வேண்டிய நல்வழியாகிய இதை உலக மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ இதனை நினைத்து ஈடேற்றுங்கள். ஈடேற்றுங்கள், ரூ போட்டுக்கோ, தவறாயிடுச்சு. ஓகே, இந்த இடத்துல ரூ வரும்.
ஈடேற்றுங்கள் அப்படிங்கிறாங்க. இதனை விதையுங்கள், உலக மக்களினுடைய உள்ளத்தில் விதையுங்கள் அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கு செலுத்தும் காணிக்கை இறைவனுக்கு சென்று சேராது. ஆனால் அடியார்களாகிய மக்களுக்கு கொடுக்கும்போது அது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கும் சென்று சேரும். இப்ப இந்த மனவரைபடம் பார்த்துட்டோம், இந்த தொகுத்தல் பார்த்துட்டோம், பாடலையும் சேர்த்து படிச்சிட்டோம். இதை இன்னும் திரும்ப படிக்கணுமான்னு நினைச்சு பாருங்க. இதுவே நம்மளுக்கு நல்லா பதிஞ்சிருச்சு இல்லையா? இதுல எதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு நம்ம தொகுத்தல் இப்படிதான் கொடுக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. இதுல நம்மளுக்கு டூ மார்க் கொஸ்டின் கேட்குறாங்க, ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்குறாங்க. நிச்சயமா நம்மளால எழுத முடியுமா, எழுத முடியாதா? ஒரே தடவை பார்க்கும் பொழுதே நம்மளால எழுதிட முடியும். ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நீங்க படிக்கும் பொழுதே நிச்சயமா எழுத முடியும். ஓகே ஓகே குட்டீஸ், இதுக்கான கொஸ்டின் ஆன்சரும் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். நிச்சயமா அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே ரொம்ப விளக்கமாக நான் கொடுத்துருப்பேன். அதையும் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே குட்டீஸ், ஓகே, thank you. வாழ்க வளமுடன்.